Audio Jungle. Audio Jungle.
இந்த கதை பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து அன்பரசு என்னும் நண்பர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அனுப்பியிருந்தாருங்க. என்னென்னா அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு ரொம்ப துயரமான ஒரு துயரமான ஒன்றதை விட ரொம்ப வந்து திகிலான ஒரு நிகழ்ச்சின்னு அவர் சொன்னாருங்க. அதை பற்றி இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டைப் பண்ணுங்கள். Okay, thank you. நம்ம உள்ள கதைக்குள்ளே போகலாங்களா? இவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த ஊரில் தான் இவர் வந்து அன்பரசுன்றவர் வசித்து வராரு. அவர் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் சாப்பிட்டு முடித்த உடனே அப்படியே வந்து ஒரு வாக்கிங் போ போகிறது வழக்கமாக வச்சுருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் எப்பயுமே போகிற ஒரு பழைய ரூட்டில் போகாமல் புதுசாக ஒரு ரூட்டில் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூலூருக்கு கிழக்கு போகிறவர் சூலூர்லேருந்து மேற்கே வந்து அவர் நட நடந்து போகலான்னு சொல்லிட்டு இரவில் ஒரு பத்து மணிக்கு மேலே போகிறாருங்க. இவர் இவர் வந்து ஏன் இத்தனை நாள் போகிற அந்த மாமூல் வழித்தடத்தை பயன்படுத்தாமல் வேறு வழித்தடத்தில் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாருன்னா, அவருக்கு அந்த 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 இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஏரி இருக்குங்க. சூலூரில் ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி வழியாக போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு இனிமையாக இருக்கும் அப்படின்ட்டு அவர் நட நடப்பயணம் மேற்கொள்கிறாரு. அந்த ஒரு பத்தரை மணிக்கு மேலே போயிட்டுருக்கும்போது நல்லா பார்த்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே போகிறாரு. இயற்கை அந்த ஏரியை பார்த்திங்கன்னா பார்க்குறாரு. அழகாக அந்த இரு இருட்டில் கூட அந்த ஏரியோட அந்த அழகு வந்து அவர் கண்ணுக்கு வந்து அழகாக தெரியுது. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து போகிறாரு. திடீர்னு பார்த்திங்கன்னா வானம் வந்து மழை பெய்யறதுக்கான அந்த அறிகுறி வந்து அவருக்கு காமிக்குது. என்னடா திடீர்னு வந்து மழை பெய்யுது, மழை பெய்யுற மாதிரி காமிக்குது அப்படின்ட்டு பார்க்குறாரு. லேசான சின்ன சின்ன தூறல் வந்து போட்டுட்ருக்கு. சரி, இவரும் இப்போ பரவாயில்ல அப்படின்னு நடந்து நடந்து போகலாம், நல்லா நல்லா குளு குளுன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடந்து போகிறாரு. ஸோ கொஞ்சம் தூரம் போனவர் நடந்தே போயிட்டுருக்காரு. ஸோ ஏதோ ஒரு அவருக்கு ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டு அப்படின்னு சுற்றி முக்கியும் பா சுற்றி முக்கியம் பார்க்குறாரு. எங்கேயுமே எங்கேருந்து வருதுன்னு அந்த சவுண்டு அவருக்கு தெரியல.
திடீர்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையை வந்து அதிகமாகவே தூற ஆரம்பிச்சிருச்சு. என்னடா மழை ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த வாக்கிங் போகிறத பாதியிலே ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்பி வந்து அந்த அந்த ஏரி ஏரி இருக்கிற அந்த வழியிலே வந்து திரும்பி அவர் வராரு. வந்துட்டுருக்காரு. வரும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே இடத்துல ஒரு சவுண்டு கேட்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்த வந்து அழு அழுற சவுண்டு. ஸோ இது பார்த்தோன்னா என்ன இந்த நேரத்தில் குழந்த என்னடா இந்த இடத்துல சவுண்டு அழுதே அப்படின்ட்டு அங்கே நின்று சுற்றி திரும்பி திரும்பி பார்க்குறாரு. அவர் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்ணுக்கு தெரியுது. அந்த அங்கேருந்து தான் அந்த சவுண்டு வருதுன்ட்டு அது கிட்ட போகிறாருங்க. அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டார். அங்கே அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை யாரோ அதை வீசிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அவர் இவ்வளோ நேரத்தில் என்னடா இப்படி யார் போட்டு போயிருப்பாங்கன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். சரி, இந்த குழந்தைய தூக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு அவர் ஒரு குழப்பத்திலே இருக்கார். ஆனால் அவருக்கு மழை பெய்யுதே, பாவம் குழந்தை இதை நனைஞ்சா என்ன ஆகுறதுன்ட்டு குழந்தை வந்து இப்படி அழுதே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாரு. ஆனால் போகும்போது அவருக்கு தெரியாது இது எவ்வளோ பெரிய ஆபத்து விளைவிக்கும்னு. அவருக்கு அதை யோசிக்காமல் அவங்க போயிட்டார். போகிறாரு, அந்த குழந்தைய வந்து கையில் தூக்குறாரு. தூக்கிட்டு சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, யாரும் இன்னும் இல்லை. சரி என்ன பண்ணுறது, குழந்தை நனையுதேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த அந்த டஸ்ட்பின்ல இருக்கு இல்லையா குப்பை தொட்டி, அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற அந்த ஒரு கவர் எடுத்து குடையாக வந்து அந்த குழந்தைக்கு குழந்தை குடை மாதிரி மேலே போத்தி விட்றாரு. போத்தி விட்டு அந்த குழந்தை நனையாத இருக்கட்டும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாரு. சரி, குழந்தைய வந்து நாளைக்கு காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிடலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு பிளான் பண்ணிவிட்டு குழந்தைய தன் நெஞ்சோடு வந்து அணைச்சி மழையில் நனையாமல் தூக்கிட்டு போகிறாரு. அப்படியே அந்த நேரம் பார்த்து பார்த்திங்கன்னா காற்று மழையெல்லாம் அடிக்குது. ஸோ அந்த ஏரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த கூட்டம், புளிய மர கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த வழியாக அவர் போகும்போது அவருக்குள்ளே ஒரு பெரிய பயம். இது இது வரைக்கும் இந்த மாதிரி நான் நடந்தது இல்லையே, ஏன்னா இன்றைக்கி மட்டும் இவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான காற்று இந்த மாதிரி அடிக்குதே அப்படின்ட்டு அவருக்குள்ளே ஒரு ரொம்ப பயம் அப்படின்னு திரும்பி பார்க்குறாரு. ஏதோ ஒரு உருவம் அவர் கண்ணுக்கு அந்த மரத்தை பக்கத்தில் அவருக்கு தெரியுது. ஓ, அவர் அந்த இடத்துல அவர் ஆடி போயிட்டு அப்படியே நிற்கிறாரு. என்னடா இது இந்த மாதிரி மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு நிற்கிறாரு. அப்படியே நின்று பொறுமையாக பார்க்குறாரு. ஏதோ ஒரு உருவம் பார்த்தீங்கன்னா அவரை அவரை நோக்கி அப்படியே முன் முன்னாடி இருந்து நடந்து வருது. பின்னாடி இருந்து வந்தால் கூட பயப்பட மாட்டார். நேருக்கு நேராக அவர் முன்னாடியே நடந்து வரும்போது அவரோட அவரால் இன்னும் பண்ண முடியல. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு திரும்பி ஏரி பக்கமே ஓடுறாரு. ஓடி போயிட்டு பார்க்குறாரு. அந்த குப்பை தொட்டியை பார்த்தா அந்த குப்பை தொட்டி அங்கே இல்லை. என்னடா இது குப்பை தொட்டி இங்கே காணுமே அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஒரு கிழவி பிச்சை எடுக்கிறதுக்காக உட்காந்துட்ருக்கு. ஓ பாட்டி, என்ன பாட்டி இங்கே உட்காந்துக்கிறீங்க, எப்போ முன்ன நீங்கள் இல்லவே இல்லையே, இங்கே எப்படி நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்டே இவர் கேட்குறாரு. அதுக்குள்ளே யாரோ வந்து அவர் பின்னாடி தோள் மேலே கையை வச்சு பார்க்குறாங்க, கூப்பிட்றாங்க. அவர் அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எழுந்திரிச்சு பார்க்குறாரு. அங்கே வந்து அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையே இல்லை, அது எங்கே போச்சுன்னு தெரில. அப்புறம் என்னடா இது குழந்த காணுமே அப்படின்ட்டு எழுந்து பார்க்குறாரு. அப்போ தான் அவருக்கு அந்த ஞாபகம் வருது, நம்ம அந்த அங்கே போகும்போது ஏதோ ஒரு கருப்பு உருவம் நம்மளை துரத்திட்டு வந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு, இனிமேல் இந்த இடத்துல இருந்தால் நமக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து அவர் வீட்டுக்கு ஓடுறாரு. ஆனால் அவர் வந்த வழித்தடத்தை வந்து அவரால் சரியாக கண்டுபிடிக்க முடியல. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால லைட்டும் நிறையா லைட் ஆஃப் ஆகிடுச்சி. அதனால் அவர் அந்த வழியில் அதாவது சரியாக பார்வை வந்து அவருக்கு தெரியல. எல்லாமே இருட்டாக இருக்கிறதுனால எந்த வழியில் வந்தோம் அப்படின்னு அவருக்கு அந்த வழியே தெரியாமல் திணறாரு. சரி, மொபைலில் இருக்க டார்ச் லைட்டாச்சும் எடுத்து நம்ம ட்ரை பண்ணலான்னு அவர் மொபைல் மொபைலில் இருக்கிற டார்ச் லைட் ஆன் பண்ணும்போது டார்ச் லைட் ஆனே ஆகலை. அவருக்கு ஒரே பயம், என்னடா இதுவுமே நம்மளை இந்த மாதிரி பாடுபடுத்துதே அப்படின்ட்டு ஒரு பயத்து பயத்தில் மறுபடியும் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறாரு. அப்புறம் அவர் வெயிட் பண்ணுறாரு. அழகா செல்லு ஆன் ஆகுது. அவர் மொபைலில் இருக்கிற அந்த டார்ச் லைட்டை ஆன் பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது அவருக்கு தெரியல. அவர் மொபைல் டார்ச் லைட் ஆன் பண்ண அவருக்கு எதிர்க்க அவர் ஒரு பதினெண்டு பதிமூணு அடியில் ஒரு பெரிய உருவம் அவருக்கு நிற்கிது. அப்படியே அதை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டா கீழே அப்படியே விழுந்து எழுந்து புட்டா போதும் சாமி அப்படின்னு சும்மா எழுந்து திப்பு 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 திப்புன்னு அவர் வீட்டுக்கு ஓடுறாருங்க. ஓடுறதுக்கப்புறம் வழி தெரிஞ்சு போகிறாரா வழி தெரியாமல் போகிறாரா தெரியாமையே அவர் ஓடுறாரு. ஓடி ஓடி கடைசியில் அந்த வெள் அந்த வெள்ளை உருவம் பார்த்தீங்கன்னா அவர் கண்ணுக்குள்ளேயே அப்படியே நிற்கிது. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே உருக்குலைஞ்சு போகிறாரு. அவரோட அந்த அந்த பெரிய அந்த அந்த பயத்துலேருந்து அவரால் வெளியே வரவே முடியல. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இடத்துல நம்ம இதுக்கு மேலே இருந்தால் பெரிய ஆபத்துக்கு நம்ம உண்டாயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேக வேகமாக டார்ச் லைட்டை டார்ச் லைட்டை அடிச்சுட்டு அவ்வளோ போகிறாரு. வீடு பக்கம் வந்துருச்சு, அப்பா வீடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே மெல்ல போகிறாரு. அங்கே போகும்போது தான் அவர் எதிர்பார்க்காத ஒன்று, அவர் அவர் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு பெண் உருவம் வந்து அவருக்கு முன்னாடி அப்படியே எழுந்து நிற்கிது. ஆன்மா எழுந்து நிற்கிற மாதிரி ஒரு ஒரு அவர் கண்ணுக்கு தெரியுது. என்னடா இது அப்படின்னு அவர் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அது அங்கேருந்து மறைஞ்சு போயிடுது. பயத்தில் இவர் வேக வேகமாக நடந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறாரு. அவங்க அம்மா அவங்க அம்மா அவங்க ஒய்ஃப் வந்து கதவை திறக்கிறாங்க. என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ பதட்டம்? இல்லை, நான் இப்போ வாக்கிங் போன இடத்துல இந்த மாதிரி தான் ரொம்ப பயந்துட்டேன், ஒரு கெட்ட விஷயம் நடந்துருச்சு, இது இந்த மாதிரி நடந்துச்சுன்னு அவர் சொல்லிவிட்டு கதவை சாத்திட்டு லாக் பண்ணிவிட்டு அப்பா அப்படியே தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி இரவு பூரா பார்த்தீங்கன்னா அவரால் தூங்கவே முடியலைங்க. ஏன்னா அந்த குழந்த வந்து அவர் கையில் தூக்குனது, அந்த மரத்தாண்ட அந்த அந்த ஒரு உருவம் தெரிஞ்சதெல்லாம் நினச்சி நினச்சி இரவு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. தூக்கம் தூக்கமே இல்லாமல் முழிச்சிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் விடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவர் அந்த கோ சாமியை வேண்டினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அன்றைக்கி நிம்மதியாகவே இருந்தார் அப்படின்ட்டு அவர் வந்து எங்ககிட்ட இதை பகிர்ந்துக்கினார். ஸோ இந்த மாதிரி இதுபோல் உங்களுக்கும் ஏதாவது ஒரு உண்மை சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் இந்த டிஸ்கிரிப் இந்த எங்களோட இந்த வீடியோவில் தெரிகிற எங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அதை அந்த கதையை அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு எங்கள் சேனலில் அதை நான் கதையாக சொல்லி சொல்கிறேங்க. Thank you.